அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So இதில் பொது அறிவியலில் இயற்பியலில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கான பொது அறிவியல் விதிகள், ஜென்ரல் சயின்டிஃபிக் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து இருக்கும், பொது அறிவியல் விதிகள். ஸோ இதில் இந்த இதில் வந்து கண்டிப்பாக இந்த விதிகள் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும் ஃபிசிக்ஸை பொறுத்தளவு. ஸோ இந்த டாப்பிக்கில் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும். ஸோ விதிகள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து புக்கில் உள்ள அனைத்து விதிகளுமே நம்ம கம்பேர் பண்ணி ஒரே இதாக வந்து பிடிஎஃப் வந்து தந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து நல்லா பாருங்கள். ஸோ பார்த்தா உங்களுக்கு கான்செப்சுவலாக உங்களுக்கு நல்லா இந்த விதிகள் வந்து புரியும். ஸோ நீங்கள் இதில் கான்செப்சுவலாக பார்த்தா தான் உங்களுக்கு இந்த விதிகள் சம்மந்தப்பட்டனா கொஸ்டின் வந்து உங்களுக்கு எழுத முடியும். ஸோ இதை டேரெக்டாக தான் கேட்பாங்க. சமச்சீர் புக்லேருந்து சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள விதிகள் படித்தாலே போதும், உங்களுக்கு ஒரு மார்க் வந்து கன்ஃபார்மாக எழுதிடலாம். ஸோ எடுத்துடலாம். ஸோ கண்ண உங்களுக்கு டேரெக்டாக தான் இந்த விதிகள் வந்து கேட்பாங்க. கான்செப்சுவலாக பார்த்துக்கோங்க, டேரெக்டாக கேட்பாங்க. சரியா? இந்த பிடிஎஃப் வந்து நம்ம தமிழில் இதில் வீடியோ வந்து தமிழில் இருக்கும். ஸோ நம்ம இங்கிலீஷ் பிடிஎஃப்மே நம்மளுக்கு Telegram வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ அதுவுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? ஃபஸ்ட்டு நியூட்டனின் விதிகள். ஸோ நியூட்டனின் விதிகளை பொறுத்தளவு முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி அப்படின்னு சொல்லிட்டு பொது ஈர்ப்பு விதி, குளிர்வு விதி. ஸோ நியூட்டன் விதி வந்து இவ்வளோ இது இருக்குது. சரியா? முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி, நியூட்டனின் பொது ஈர்ப்பு விதி, நியூட்டனின் குளிர்வு விதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ நியூட்டனின் முதல் விதி, so first Newton law, Newton's first law, இது என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, ஓய்வு நிலையில் இருக்கும் ஒரு பொருளின் மீது விசை செயல்படாத வரை. விசை அப்படின்னா இந்த இடத்துல ஃபோர்ஸ்னு அர்த்தம். சரி, விசை அப்படின்னா ஃபோர்ஸ்னு அர்த்தம். ஸோ விசை செயல்படாத வரை அது ஓய்வு நிலையிலே இருக்கும். ஸோ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து ஒரு பொருள் வந்து நீங்கள் இருக்குது, அந்த பொருளை தொடாமல் இருந்தால் அந்த பொருள் எப்படி இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். அதை தொட்டால் அது வந்து நகரும். ஸோ அதே தான். ஸோ அந்த பொருளுக்கு ஃபோர்ஸ் கொடுத்தா, விசை கொடுத்தா செயல்பட அந்த பொருளுக்கு மீது விசை கொடுத்தா அது வந்து நகரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போன்ற இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள் தொடர்ந்து இயக்க நிலையிலேயே இருக்கும். ஸோ இயக்கத்தில் உள்ள ஒரு பொருள் தொடர்ந்து இயக்க இயக்க நிலையிலே இருக்கும். ஸோ ஓய்வு நிலையில் இருக்கும்போது அந்த பொருள் வந்து ஒன்றும் பண்ணாது. அதே ஒரு விசை வந்து செயல்பட்டால் அந்த பொருள் வந்து நகரும். அதே தான் நியூட்டனின் முதல் விதி வந்து சொல்கிறாங்க. சரியா? Every body continues to be in, in its state of rest or state of uniform motion along a straight line unless it is acted upon by some external force அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்னால் வெளியிருந்து ஏதாச்சும் ஒரு விசை வந்து வரும்போது அது வந்து மாறும். ஸோ அது இல்லாட்டி அது வந்து மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ இது வந்து நியூட்டனின் முதல் விதி. அடுத்து நியூட்டனின் இரண்டாம் விதி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இயங்குகின்ற ஒரு பொருளின் உந்த மாறுபாட்டு வீதம். இந்த இடத்துல உந்த மாறுபாட்டு வீதம் அப்படின்னு சொல்லிட்டு rate of change of linear மொமெண்டம்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, உந்த மாறுபாட்டு வீதம் அப்படின்னா சேஞ்ச் ஆஃப் லீனியர் மொமெண்டம், அதன் மீது செலுத்தப்படும் விசைக்கும் நேர் வீதத்தில் இருப்பதுடன் விசை செயல்படும் திசையிலேயே இருக்கும். அந்த linear of change of momentum, momentum of linear momentum of body வந்து அதே டைரக்ஷனில் தான் இருக்கும். ஃபோர்ஸ் அதாவது விசை எந்த டைரக்ஷனில் இருக்கோ அதே டைரக்ஷனில் தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் இரண்டாம் விதி, நியூட்டனின் செகண்ட் லா. ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, according to this law the force acting on a body is directly proportional to rate of change of linear momentum. Directly அப்படின்னா அந்த இடத்துல அது மாறினா இதுவும் மாறும், அது மாறாட்டி இதுவும் மாறாது. அதுதான் டைரக்ட்லி சொல்லிட்டு சொல்கிறாங்க. So change of momentum takes place in direction of force. அந்த ஃபோர்ஸ், அந்த விசை வந்து எந்த டைரக்ஷனில் இருக்கோ அதே டைரக்ஷனில் தான் அந்த லீனியர் மொமெண்டம் உந்து மாறுபாட்டு வீதம் வந்து அதே டைரக்ஷனில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். டைரக்ட்லி ப்ரொபோஷனல், அதுதான் பி ஈக்குவல் டு எம்வி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, எம்ன்றது இந்த இடத்துல உந்து மாறுபாட்டு வீதம், அதாவது லீனியர் மொமெண்டம், வின்றது இந்த இடத்துல ஃபோர்ஸ். அப்போ P equal to M V. So இதுதான் நியூட்டன் செகண்ட் லா. அடுத்து மூன்றாம் விதி, நியூட்டனின் மூன்றாம் விதி, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, டென்த்து டென்த்து கிளாஸில் வந்து படிச்சிருப்பீங்க. For every action there is equal and opposite reaction. Okay, for every action there is equal and opposite reaction சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு வினைக்கும், இந்த வினை அப்படின்னா இந்த இடத்துல ஆக்ஷன் அர்த்தம். ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. ஸோ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, பலூன் காற்றை வெளியேற்றி முன்னோக்கி செல்லுதல். ஸோ பலூன் காற்றை வெளியேற்றி, அதாவது பலூன் வந்து நீங்கள் காற்று வெளியேற்றினா அதை முன்னோக்கி செல்லுதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நீரில் நீந்துபவர் நீரை பின்னோக்கி தள்ளி முன்னோக்கி செல்லுதல். நீங்கள் நீச்சல் அடிக்கும் போது பார்த்துருப்பீங்க, நீங்கள் பின்னோக்கி நகருவீங்க, நான் நீங்கள் பின்னோக்கி தள்ளுவீங்க, ஆனால் நீங்கள் நகர்றது முன்னோக்கி நகருவீங்க. அப்போ ஆப்போசிட் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? மனிதன் நடக்கும்போது தரைக்கு எதிராக காலை உந்தி தூக்குதல். ஸோ அப்போ அதுவுமே எக்ஸாம்பிள் தான். நீரில் மிதக்கும் படகில் இருந்து குதிக்கும் போது படகு நம்மை விட்டு விலகி செல்லுதல், இது பார்த்துருப்பீங்க. சரி, படகுலேருந்து நீங்கள் குதிச்சா அந்த படகு வந்து என்ன ஆகும், விலகி போகும். ஸோ அதுதான் for equal reaction there is an opposite, for every action there is equal and opposite reaction சொல்லி சொல்கிறாங்க. சரியா? பறவையை பறக்கும்போது அப்படி தான். ஸோ பறவையை பறக்கும்போது அது ரெக்கையை வந்து என்ன பண்ணும், கீழே வந்து கீழே கூடி ரெக்கையை வந்து விரிக்கும், ஆனால் மேலே பறக்கும். ஸோ அதுதான் இது. சரியா? அப்போ இதுதான் நியூட்டனின் ஒன்றாம் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து நியூட்டன் பொது ஈர்ப்பு விதி. சரியா? நியூட்டன் பொது ஈர்ப்பு விதி, அண்டத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் மற்றொரு பொருளை அவற்றின் நிறைகளின் பெருக்கற் பலனுக்கு நேர் விகிதத்திலும் அவற்றுக்கிடையே உள்ள தொலைவின் இரு இருமடிக்கு எதிர் விதத்திலும் அமைந்து விசையுடன் ஈர்க்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் நியூட்டனின் பொது ஈர்ப்பு விதி. அடுத்து நியூட்டனின் குளிர்வு விதி. சரியா? உயர் வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருள் வெப்பத்தை இழக்கும் வீதம் அப்பொருளின் சராசரி வெப்பநிலைக்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் இடையே உள்ள வெப்பநிலை வேறுபாடு. அதாவது அந்த பொருள், ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளின் சராசரி வெப்பநிலைக்கும் சுற்றுப்புற சூழலுக்கும் இடையே உள்ள அந்த வெப்பநிலை வேறுபாடு தான் என்னது, அந்த வெப்பநிலை வேறுபாடு எப்படி இருக்கும், டைரக்ட்லி ப்ரொபோஷனல், அதாவது நேர் விதத்தில் இருக்கும். அதுதான் நியூட்டனின் குளிர்வு விதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்போ இதுதான் முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி. ஸோ இந்த இர முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மூன்றாம் விதிக்கான எக்ஸாம்பிள் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து அடிக்கடி எக்ஸாம்பிள் வந்து கேட்பாங்க. அதுமாதிரி நியூட்டனின் பொது ஈர்ப்பு விதி, நியூட்டனின் குளிர்வு விதி. ஸோ இதுதான் நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன் சொல்லி சொல்கிறோம். அடுத்து ஆர்கிமெடிஸ் விதி, ஆர்கிமெடிஸ் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மிதக்கும் ஒரு பொருளின் எடை அப்பொருளிலா அப்பொருளால் வெளியேற்றப்பட்ட திரவத்தின் எடைக்கு சமமாகும். சரியா? ஒரு பாடி வந்து இருக்குது, ஒரு பாடி வந்து ஒரு ஃப்ளூயிடில் வந்து முங்குச்சு அப்படின்னா அது வந்து என்ன ஆகும், முங்குறப்ப அது வந்து மேலே வரும். நீங்கள் வந்து இது பார்த்துருப்பீங்க, பலூனு நீங்கள் ஒரு நீட்டில் போடுறீங்க அப்படின்னா அந்த பலூன் வந்து முங்காமல் அது மேலே வந்து வரும். அதுதான் மிதித்தல் விதிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஆர்கிமெடிஸ் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மிதக்கும் ஒரு பொருளின் ஈர்ப்பு மையம் அப்பொருளால் வெளியேற்றப்பட்ட திரவத்தின் ஈர்ப்பு மையம் இவ்விரண்டும் ஒரு செங்குத்து கோட்டில் அமையும். சரியா?
So when a body is partially completely immersed in a fluid at rest, சரியா, it experience an upthrust which is equal to weight of fluid displaced by it. அதாவது அந்த பாடி வந்து என்ன ஆகும், மேலே வந்து மிதக்கும். அது எதுக்கு ஈக்குவல் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெயிட் லைன்லேயே இருக்கும், ஒரே ஸ்ட்ரெயிட் லைன்லேயே இருக்கும், செங்குத்து கோட்டில் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் ஆர்கிமிடிஸ் விதி. அடுத்து மிதக்கும் பொருளின் அடர்த்தி அது எந்த பாய்மத்தில் மிதக்கிறதோ அந்த பாய்மத்தின் அடர்த்தியினை விட குறைவாக இருக்கும். ஸோ இதுவுமே முக்கியம். ஸோ அதுதான் இதுதான் ஆர்கிமிடிஸ் விதி, மிதத்தல் விதிகள். ஸோ இந்த ஆர்கிமிடிஸ் விதி என்ன சொல்லுவோம், மிதத்தல் விதிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு மித மிதக்கும் பொருள் வந்து மேலே வந்துச்சுன்னா அதுதான் ஆர்கிமிடிஸ் பிரின்சிபல். சரியா? அடுத்து பாஸ்கல் விதி. பாஸ்கல் விதி என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, மூடப்பட்ட திரவத்தின் மீது செலுத்தப்படும் வெளி விசையின் அழுத்தம் திரவத்தின் அனைத்து பகுதிக்கும் சமமாக கடத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அந்த external pressure is applied on incompressible liquid. Incompressible liquid இருக்குது. சரியா? ஒரு இன் மூடப்பட்ட திரவம் அது இருக்குது, இன்கம்ப்ரசிபிள் லிக்விட். அதை வந்து அதில் ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் வெளியிருந்து ஒரு விசையை வந்து நீங்கள் அழுத்துறீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து என்ன ஆகும், அந்த லிக்விட் ஃபுல்லாக யூனிஃபார்மாக டிரான்ஸ்மிட் ஆகும். சரியா? அனைத்து பகுதிக்கும் சமமாக கடத்தப்படும் சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் பாஸ்கல் விதி. அப்படியே தான் கேட்பாங்க இது. அதாவது மூடப்பட்ட திரவத்தின் மீது செலுத்தப்படும் வெளி விசையின் அழுத்தம் திரவத்தின் அனைத்து பகுதிக்கும் சமமாக கடத்தப்படும். இது எந்த விதியை கேட்டால் பாஸ்கல் விதின்னு சொல்லி சொல்லணும். சரியா? ஸோ இதில் வந்து இந்த பாஸ்கல் விதி எதில் நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, ஹைட்ராலிக் ப்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் வந்து இருக்குது. அந்த ஹைட்ராலிக் ப்ரெஸ் மிஷினில் வந்து இந்த பாஸ்கல் விதி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து அடிக்கடி கேட்பாங்க உங்களுக்கு. ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் எந்த விதி வந்து யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா பாஸ்கல் விதி. சரி, இதுதான் பாஸ்கல் விதி. அடுத்து பரப்பு இழுவிசை. ஸோ பரப்பு இழுவிசை அப்படின்னா சர்ஃபேஸ் டென்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு திரவ பரப்பு தனது பரப்பை சுருக்கிக் கொள்ள முயல் முயல்கையில் அதன் புறப்பரப்பில் தோன்றும் இழுவிசை பரப்பு இழுவிசை எனப்படும். இது எல்லா திசையிலும் சமம். ஒரு திசை அப்படின்னா பரவுச்சு அப்படின்னா அந்த எல்லா திசையிலும் இது சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஸோ இந்த சர்ஃபேஸ் டென்ஷனுக்கு எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியம். ஸோ ஒரு நீரில் எண்ணெய் விட்டால் படலம் போல் படருவது. ஒரு நீரில் வந்து நீங்கள் தண்ணியில் வந்து எண்ணெய் விட்டு பாருங்களேன், அந்த எண்ணெய் என்ன ஆகும், அப்படியே படரும், ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக பரவும். சரியா? அதுதான் பரப்பு இழுவிசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரப்பு இழுவிசை அப்படின்னா சர்ஃபேஸ் டென்ஷன். சரி, பரப்பு அப்படின்னா அதை ஃபுல்லாக அந்த பரப்பு ஃபுல்லாக பரவுறது. மழைநீர் பாதரசம் குமிழ் வடிவம் பெறுவதற்கு காரணம் பரப்பு இழுவிசை ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அதே மாதிரி பூச்சிகள் நீரில் நடப்பதற்கு காரணம் இதுவே. ஸோ வாட்டர் ஸ்ட்ரைடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வாட்டர் ஸ்ட்ரைடர் இன்செக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாட்டர் ஸ்ட்ரைடர் இன்செக்ட் வந்து அந்த இன்செக்ட் வந்து அந்த பூச்சிகள் அந்த நீரில் வந்து மிதக்கிறதுக்கு நடப்பதற்கு காரணம் எதுனா அந்த பரப்பு இழுவிசை காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பரப்பு இழுவிசை பொறுத்தளவு இந்த எக்ஸாம்பிள்லேருந்து நிறைய கேட்பாங்க. இந்த எக்ஸாம்பிள் கொடுத்து இது எதுக்கு எக்ஸாம் எது எதுக்கு வந்து எடுத்துக்காட்டுன்னு கேட்பாங்க. பரப்பு இழுவிசை சர்ஃபேஸ் டென்ஷனுக்கு எக்ஸாம்பிள். அடுத்து பாயல் பாயில் விதி. சரி, பாயில்ஸ் லா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மாறாத வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட எடையுள்ள வாயுவின் கன அளவும் அதன் அழுத்தம் எ எதிர்விகித தொடர்பை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அதாவது when temperature of gas is constant. So ஒரு வெப்பநிலையில் உள்ள மாறாத வெப்பநிலையில் உள்ள குறிப்பிட்ட எடையில் உள்ள வாயு அப்புறம் அது வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்க போது, ஓகே, அதை கான்ஸ்டண்ட்டாக இருக்க போது எப்படி இருக்கும்? Volume of fixed mass of gas is inversely proportional. அதாவது இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல்னா அது மாறினா இது மாறாது, இது மாறினா அது மாறாது, அதுதான் இன்வெர்ஸ்லி. டைரக்ட்லி அப்படின்னா அது மாறினா இது மாறும், இது மாறினா அது மாறும். ஓகே, இன்வெர்ஸ்லி அப்படின்னா அப்படி ஆப்போசிட்டாக நடக்கும், அதுதான் இன்வெர்ஸ்லின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பிவி ஈக்குவல் டு மாறிலி அப்படின்னா P V equal to constant. P அப்படின்னா இந்த இடத்துல ப்ரெஷரு, ஓகே, we அப்படின்னா வால்யூம். சரியா? ஸோ அதுதான். அப்போ டெம்பரேச்சர் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்க போது வால்யூம் வந்து என்ன ஆகும்? இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல், ப்ரெஷருக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதுதான் பாயில் விதி. அடுத்தது சார்லஸ் விதி. ஸோ இது ரொம்ப முக்கியம். சார்லஸ் விதின்றது வால்யூம், லா ஆஃப் வால்யூம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ மாறாத அழுத்தத்தில் ஒரு குறிப்பிட்ட எடையுள்ள வாயுவின் கன அளவு அதன் தனி வெப்பநிலையுடன் நேர் விகிதத்தில் மாறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ V by T equal to constant. Okay, pressure of gas is kept constant. இங்கே ப்ரெஷர் வந்து கான்ஸ்டன்ட்டாக இருக்க போது கேஸ் வந்து டெம்பரேச்சர், இப்போ வால்யூம் ஆஃப் கேஸும் டெம்பரேச்சர் ஆஃப் கேஸும் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதுதான் இந்த சார்லஸ் விதி. இந்த சார்லஸ் விதி பா பாயில்ஸ் விதியும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியா? அடுத்து கெப்லர் விதிகள். இந்த கெப்லர் விதியை பொறுத்தவரை நியூட்டனின் நியூட்டன் விதியில் எப்படி ம முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி இருந்துச்சோ அதே மாதிரி கெப்லர் விதியில் முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் மூன்றாம் விதி வந்து இருக்கும். கெப்லர் முதல் விதி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோள்கள் சூரியனை ஒரு குவி மையமாக கொண்ட நீள்வட்டை பாதையில் சுற்றி வருகின்றன சொல்லி சொல்கிறாங்க. சரியா? Law of ellipsis, all planets revolve around the sun. அதை ஒரு சூரியனை சுற்றி எல்லா எல்லா கோளும் என்ன ஆகுது, சுற்றி வருது. அதுதான் இந்த ஃபர்ஸ்ட் லா, முதல் விதி அப்படின்னு சொல்லிட்டு. சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் சுற்றி வருதல் தான் முதல் விதி. இரண்டாம் விதி பார்த்தீங்கன்னா, கோளையும் சூரியனையும் இணைக்கும் ஆர் வெக்டர் சமகால அளவுகளில் சமப்பரப்புகளை அக அகல அழகிடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Law of equal area, second law பார்த்தீங்கன்னா law of equal areas, the line connecting the planet sun. அதாவது சூரியனையும் ஒரு கோளையும் ஒரு லைன் வந்து கனெக்ட் பண்ணுது. அது வந்து என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா covers equal areas in equal interval of time. அந்த லைன் வந்து ஒரு சம பரப்பு பரப்பளவுகளை அழகிடுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் இரண்டாம் விதி. அதாவது இந்த கெப்லர் விதிகள் எல்லாமே இந்த சூரியனையும் கோளையும் சமப்படுத்தி கம்பேர் பண்ணி பேசியிருப்பாங்க. சரியா? அடுத்து மூன்றாம் விதி என்னன்னா, கோள்களின் சுற்று காலங்களில் இருமடிகள் சூரியனின்றும் அவற்றின் தொலைவுகளின் மும்மடிக்கும் நேர்விதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. The law of harmonies, the square of time period of revolution of planet around the sun is directly proportional to cube of distance between the sun and planet. அதாவது இந்த டைம் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது revolution of planet around the sun, சன்னை சுற்றி ஒரு பிளானட்டோட ஸ்கொயர் ஆஃப் அந்த பீரியட் டைம் பீரியடோட ஸ்கொயரும் அதே மாதிரி அந்த சன்னுக்கும் பிளானட்டுக்கு உள்ள டிஸ்டன்ஸ் உள்ள கியூபும் எப்படி இருக்கும், டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? இருமடிகள் சூரியன் என்றும் அவற்றில் தொலைவுகளின் மும்மடிக்கும் இருமடிக்கும் மும்மடிக்கும் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேர் விதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது குறைஞ்சா இது குறையாது, இது குறை அது குறைஞ்சா இது குறையும், இது குறைஞ்சா அது குறையும். சரி, அப்படி டைரக்ட்லி ப்ரொபோஷனல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் மூன்றாம் விதி. அப்போ கெப்லர் விதிகள் அப்படின்னா அந்த சூரியனையும் கோளையும் கம்பேர் பண்ணுறதா முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி. அடுத்து ராமன் விளைவு. ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விளைவு. தூசிகளற்ற தூய்மான தூய்மையான ஊடகத்தின் மூலம் ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் உள்ள ஒளிக்கற்றையை செலுத்தினால், சரியா, when a parallel beam, beam of அதாவது monochromatic light passes through gas or liquid or transparent solid, அந்த டிரான்ஸ்பரண்ட் சாலிட்ல ஒரு லிக்விடை பாஸ் பண்ணால் அது என்ன ஆகும், அது வந்து சிதறும் சொல்லி சொல்கிறாங்க. ஒளிக்கற்றையில் அதை விட அதிக அலைநீளம் உள்ள நிறக்கதிர்களும் காணப்படுகின்றன. சரியா, தூசிகளற்ற தூய்மையான தூய்மையான ஊடகத்தின் மூலம் அந்த ஊடகத்தில் வந்து நீங்கள் ஒளி ஒளிக்கற்றையை செலுத்தினால் அந்த ஒளிக்கற்றை என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஒளிக்கற்றையிலிருந்து வெளியாகும் அந்த அலைநீளம் வந்து அதுக்கு அதுக்கு விட அதிகமாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான். சரியா, இவ்விளைவினால் வானம் கடல் ஆகியவை நீல நிறமாக தோன்றுவது. ஸோ இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அந்த வானம் வந்து வானமும் கடலும் நீல நிறமாக தோன்றுவதற்கு எது காரணம்னு சொல்லுவாங்க, ராமன் விளைவு தான் காரணம்னு சொல்கிறாங்க. சரியா, இந்நிகழ்ச்சியை ராமன் விளைவு எனப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ராமன் விளைவு அப்படின்னா என்னென்னா ஒரு வானம் கடல் நீளமாக இருக்கிறதுக்கு அதுக்கு காரணம் ராமன் விளைவு. ஸோ ராமன் ஸ்கேட்டரிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்கேட்டரிங் அப்படின்னா அந்த இடத்துல சிதறதுன்னு அர்த்தம். சரியா, அடுத்து ஓம்ஸ் லா, ஓம் விதி. மாறாத வெப்பநிலையில் மின்னோட்டம் மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர் விகிதத்திலும் மின்தடைக்கு எதிர் விகிதத்திலும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா, இந்த கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சர் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், ஆனால் அந்த கரண்ட்டும் வால்யூமும் என்ன இருக்கும், டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்கும். அப்போ we equal to ஐஆர்னு சொல்கிறாங்க. வின்றது இந்த இடத்துல வால்யூம், ஐ கரண்ட்டு, ஆர் வந்து ரெசிஸ்டன்ஸ். சரியா, மாறாத வெப்பநிலையில் மின்னோட்டம் மின்னழுத்த வேறுபாட்டிற்கு நேர் விகிதத்திலும் மின்தடைக்கு எதிர் விகிதத்திலும் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா, ஆறுன்றது மின்தடை, வின்றது மின்னழுத்த வேறுபாடு, ஐன்றது மின்னோட்டம். So V equal to I R, இதுதான் ஓம்ஸ் விதி, V equal to I R. So இது இந்த வந்து ரொம்ப கேட்பாங்க, இந்த ஃபார்முலா வந்து அடிக்கடி கேட்பாங்க. We equal to ஐஆர்ன்றது என்னது, ஓம்ஸ் லா. சரியா, அப்போ இதுதான் ஜென்ரல் சயின்டிஃபிக்ஸ் லா, பொது அறிவியல் விதிகள். ஸோ இது ரொம்ப முக்கியமான டாபிக் ஃபிசிக்ஸில். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து சயின்ஸில் ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம Telegram இல் ஷேர் பண்ணுவோம். ஸோ Telegram இல் ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.